ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, உபாகமின் எழுதின புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே இருபத்தி ஆறாவது வசனம், யெஷூரனுடைய தேவனைப் போல ஒருவரும் இல்லை, அவர் உனக்கு சகாயமாய் வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறார். இந்த யெஷூரன் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், இது ஒரு பட்டம், இது ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு பெயர். இந்த பெயரை தம்முடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அன்பாய் அழைக்கிறாராம், யெஷூரனே அப்படின்னு சொல்லி. அடுத்தது அது ஆசையாய் அன்பாய் அந்த பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அழைக்கிறார். தேவனுக்குரிய ஒரு பெயரும். அது மாத்திரமல்ல, இந்த யெஷூரன் நீதிமான், நிமிர்ந்தவர், நிமிர்ந்து நிற்கிறவர் அப்படி என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இப்படி பல காரியத்தை யெஷூரனுடைய விளக்கமாக நம்முடைய வேதாகம ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த யெஷூரன் என்பதை தேவன் தம்முடைய ஜனங்களை பார்த்து அழகாய் அன்பாய் அழைக்கிறது மாத்திரமல்ல, அது ஒரு அழைப்பாகவும் அவர்களை ஆசையாகவும் தேவனுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நடுவாக ஒரு உறவாகவும் இந்த பெயர் அமைந்திருக்கிறது. நம்மளை பார்த்து ஒருவர் நீ பலசாலிடா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நீ தாண்டா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதற்கு மேலாக ஆசையாக யெஷூரனே அப்படி என்று சொல்லி அழைக்கிறார். இந்த யெஷூரனுடைய வாழ்க்கையில, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில அவரே அவரே சகாயத்தை கொண்டு வருகிறாராம், மகிமையை மாட்சிமை கொண்டு வருகிறாராம். இது தேவனுக்குரிய பட்டமாக பெயராக விளங்குகிறது மாத்திரமல்ல, தன்னுடைய ஜனங்களையும் ஆசையா அழைக்கிறார். அந்த ஜனங்களுக்கு அவரே சகாயராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை போல ஒரு நீதிமான் யாரும் கிடையாது. நிமிர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது, நீதிமான் என்று சொல்லப்படுகிறது யெஷூரனுக்கு. உன்னை போல தேவனிடத்திலே ஆசையாய் உறவு கொள்ளக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லை என்று சொல்லி அவ தேவனுக்கும் ஜனங்களுக்கும் உள்ள உறவை இது வெளிப்படுத்துகிறது. இப்படி நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கும் நமக்கும் ஒரு உறவு இருக்குமானால் நிச்சயம் சகாயம் வானத்திலிருந்து நமக்கு வரும்.
தேவனுக்கும் நமக்கும் ஒரு ஐக்கியம் இருக்குமானால், அவராலே நம்ம போற்றப்படுவோமானால், ஆகாய மண்டலத்திலிருந்து வானமண்டலத்திலிருந்து தேவன் நமக்கு சகாயத்தை கொண்டு வருவார். வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி என்று சொன்ன தேவாதி தேவன் தான் இன்றைக்கு யெஷூரனாய் இருக்கிற உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். ஆசையா சொல்லுகிறார், உனக்கு நான் சகாயத்தை உண்டு பண்ணுவேன். அந்த யெஷூருடைய தேவனைப் போல ஒருவரும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் பராக்கிரமசாலி. அதே பட்டத்தை தம்முடைய ஜனங்களுக்கு ஆசையாய் கொடுத்து அழைக்கிறார். யெஷூரனே என்று சொல்லி அந்த ஜனங்களை வாழ்த்துகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே கூட வாழ்த்துதல் இல்லாதபடி, ஒரு ஆசை இல்லாதபடிக்கு, உன்னிடத்தில் அன்பு காட்டாதபடிக்கு, பாசம் வைக்காதபடிக்கு, எல்லாராலும் என் அன்பு தெய்வ பிள்ளையே வெறுக்கப்பட்ட நிலைமையிலே உன் வாழ்க்கை காணப்படலாம். ஆனால் கர்த்தர் சொல்றார், யெஷூரனே, ஆசையா சொல்றாரு, உன்னை பார்த்து ஆசையாய் பேசுகிறார். உனக்கு சகாயம் செய்யும் கேடகம் நானே, கனம் பொருந்திய பட்டயம் நானே, பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன். உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு ஒப்பானவன் யார்? இஸ்ரவேலே, உமக்கு ஒப்பானவன் யார்? அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தான் யெஷூரர்கள் என்று சொல்லி கர்த்தர் அழைக்கிறார். அவரை போல ஒரு தேவன் இல்லை என்று சொல்லுகிறார். எப்பவுமே தெய்வம் தன்னை பெருமை பாராட்டி கொள்ளும். ஆனால் நம்முடைய தெய்வம் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தில் கூட ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூணிலே நம்மை வந்து அவர்கள் வணங்கி கொள் வண வணங்குவார்களாம், பணிந்து கொள்வார்களாம். நம்ம நம்முடைய நம்முடைய பாதத்தில் வந்து பணிந்து கொள்வார்களாம். எந்த தெய்வம் அப்படி சொல்ல முடியும்? எனக்கு தான் செய்யணும், எனக்கு தான் பண்ணணும், நான் தான் அப்படின்னு சொல்லுகிற காரியங்கள் நாம் பார்க்க முடிகிறது. என் அன்பு தெய்வ பிள்ளையானால் நம்முடைய தெய்வம் எரேமியா பத்து பத்து சொல்லுகிறது, கர்த்தரே மெய்யான தெய்வம். அந்த தெய்வம் சொல்லுகிறார், என் அன்பு தெய்வ பிள்ளையை உன்னை வந்து பணிந்து கொள்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? தேவன் பின்பாக நின்று கொண்டு உன்னை முன்பாக நிறுத்தி அழகு பார்க்கிறார். யெஷூரனே என்று சொல்லுகிறார். உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சோ தேவ சமூகத்துக்குள்ளாக தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாக உன் வாழ்க்கையை கர்த்தர் யெஷூரனாய் கர்த்தர் மாற்றுகிறார், நீதிமானாய் மாற்றுகிறார். ஒரு குறைவு இல்லாதபடிக்கு திருப்தியாக திருப்தியோடு கூட நடத்தப் போகிறார். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவர் உன்னை ஆசையா அழைக்கிறார். இது ஒரு அழைப்பு என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு அழைப்பு உனக்கு.
உன்னை பார்த்து ஆண்டவர் அழைக்கிறார். எதுக்கு தெரியுமா? நான் உனக்கு உதவி செய்ய போகிறேன், நான் உனக்கு சகாயம் செய்ய போகிறேன். உம்மை போல இந்த பூமியில ஒருவனும் கிடையாது, உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் கிடையாது என்று சொல்லுகிறார். யெஷூரனே, உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் கிடையாது. யாக்கோபே, உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் கிடையாது. இஸ்ரவேலே, உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் கிடையாது. தேவனுடைய ஜனமா இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் கிடையாது. அவரே உன் கூட இருந்து உன்னை அழகு பார்க்கிற, உனக்கு ஆசையாய் வாங்கி கொடுக்கிற, உனக்கு சகாயம் செய்கிற தேவன் அவராயிருக்கிறார். பயப்படாதிருங்கள். நீங்கள் தோல்வியை கண்டிருந்திருக்கலாம், அல்லது ஒருவேளை சோர்ந்து போய் இருக்கலாம். உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிற ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே யாரெல்லாம் நான் தான் நான் தான் என்று சொன்னார்களோ அவர்களுக்கு முன்பாக உன்னை தான் கர்த்தர் நிறுத்தி உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லாதபடிக்கு உன்னை மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென், அல்லேலூயா. ஜெபிப்போமா? என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆவியானவர் பலத்த காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஆசையாய் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தேவனுக்கு முன்பாக ஒப்புக்கொடு. கர்த்தர் உன் நடுவிலே பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த யெஷூரனை போல தேவன் ஒருவன் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, அதே ஆண்டவரே அப்பா வலிமையும் வல்லமையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மகிமையும் ஆண்டவரே உம்மை வணங்குகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை கொடுத்து ஆண்டவரே ஆசையாய் அழைக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, இப்படிப்பட்ட தெய்வத்தை ஆண்டவரே அறியாமல் உம்மை அறியாமல் இருக்கிற ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிட்டு வழிநடத்த வேண்டுமா உம்முடைய பொற்பாதத்திலே ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். தேவ வல்லமை தேவ அபிஷேகமும் கூட இருக்கட்டும் ஆண்டவரே அப்பா. தங்கள் ஆண்டவரே வாழ்க்கையை ஏதோ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், நான் ஒன்றும் கிடையாது, நான் புழு பூச்சி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு கேவலப்படுத்தி கொண்டு வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னை யெஷூரனாய் வைத்திருக்கிறார் என்கிற வைராக்கியத்தை ஊட்டும்படி ஆட்சேபிக்கிறேன் அப்பா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிங்க அப்பா. அந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி விசேஷமா ஆண்டவரே ஹரித் ஹென்றி ஜோசப்புக்காக நாங்கள் செபிக்கிறோம். தகப்பனே, மகனை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். தாயின் கருவிலே உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்து பனிரெண்டு வருஷம் அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தினீர். மகனை குறித்தும் ஆண்டவரே யெஷூரனே என்று சொல்லி அழைத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த பதிமூணாவது வயதை ஆண்டவரை காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்து ஆண்டவரே இந்த பதிமூணாவது ஆண்டவரை வயதிலே மகனை ஆண்டவரே இந்த பிறந்த நாளிலே இந்த நாளிலே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும். ஆதார் மாதம் பதிமூன்றாம் தேதி என்று சொல்லி யூத ஜனங்களை கலங்கடித்த அதே நாளிலே ஆண்டவரை யூதர்களுக்கு களிப்பு உண்டாக்கிறது போல இந்த பதிமூன்றாம் தேதியிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர அற்புதத்தை அதே நாளிலே செய்தது போல இந்த பதிமூன்றாவது வயதிலே மகனுக்கு கர்த்தர் ஆண்டவரே களி கூறத்தக்கதாய், அதிசயம் பூரிக்கத்தக்கதாய், ஆண்டவரே குடும்பம் முழுவதும் ரட்சிப்புக்குள்ளாய் வரத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்யும். மகனுடைய படிப்பின் போக்கை வரத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து நடத்துவீராக. உடன் பிறந்த சகோதரனுக்காக செபிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நரேஷ் நாத்தான் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா செபிக்கிறேன். உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். தாய் தகப்பனருக்காக ஆண்டவரே ரத்தம் சம்பந்தப்பட்ட பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ரட்சித்து ஆசீர்வதித்து உயர்த்தும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களே எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.